அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்களை எல்லாம் சந்திப்ப விரும்புகிறேன். தாமரைக்கோயிலில்தியானம், LOTUSTEMPLE, BAHAITEMPLE என்று அழைக்கப்படுற ஒரு டெம்பிளுக்கு டெல்லியில் போயிருந்தோம். அங்கே தியானம் பண்ணதை பற்றி நான் சொ இதில் சொல்கிறேன். நியூ டெல்லியில் இருந்த பொழுது பனிக்கர் டிராவல்ஸில் சிட்டி டூர் சென்றிருக்கிறோம். பிர்லா மந்திர், ஜந்தர் மந்தர், டால்கட்டோரா பாக், இந்தியா கேட், குதுப் மினார், தீன்மூர்த்தி பவன், இந்திரா காந்தி சமாதி, காந்தி சமாதி, ஓல்டு ஃபோர்ட், லால் கிலா, சாய்பாபா டெம்பிள், மலை மந்திர் ஆகியவற்றோடு மறக்க முடியாத ஒரு இடமும் உண்டு என்றால் அது LOTUSTEMPLE தான் என்ற BAHAITEMPLE தான். நாங்களாக சென்று பார்த்தது சங்கர்ஸ் டால் மியூசியமும் மியூசிக் ஃபவுண்டனும். மியூசிக் ஃபவுண்டன், சங்கர்ஸ் டால் மியூசியத்தில் நிறைய பொம்மைகளாக இருக்கும். மியூசிக் ஃபவுண்டனில் மியூசிக் ஏற்ற மாதிரி துபாய் மால் மாதிரி மியூசிக் வந்து வந்துட்டுருக்கும். அதில் அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபவுண்டன் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் இறங்கிட்டு இருக்கும் லைட்டிங்கோட. தாமரை வடிவில் அமர்ந்த அமைந்த வெண்ணிற இதழ்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அமைக்கப்பட்ட கோயில் அது. இருபத்தி ஏழு இதழ்களை மூன்று பகுதிகளாக உள்வரிசை, வெளிவரிசை, மூன்றாவதாக வெளிப்புற என்ட்ரன்ஸ் என்ற அமைப்பில் கட்டப்பட்ட கோயில் அது. ஒன்பது வாயில் உண்டு அதற்கு. உள்ளே சர்ச் அமைப்பில் நீண்ட மேசையும் சேர்களும் உண்டு. பால் நிற ஒளி ஊடுருவி உள்ளே இருக்கும். அமர்ந்து தியானம் செய்யலாம். மிக அமைதியான மனநிறைவை தந்த கோயில் அது. டெல்லியில் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று. சாதி மத பேதமற்று யாவரும் சென்று வழிபடலாம். உலகம் முழுமைக்கும் ஒரே சமயமாக முன்னிறுத்தப்பட்ட சமயம் பகாய். இதை நிறுவி அப்படி நிருப்ப நிறுத்தப்பட்ட சமயம்தான் பகாய். ஒரே சமயமாக நிறு முன்னிறுத்தப்பட்ட சமயம் வந்து பகாய் சமயம். இதை நிறுவியவர் பாரசீகத்தின் தெஹ்ராவைச் சேர்ந்த பகாவுல்லா. இவர் முதலில் பாப் என்ற சமயத்தை பின்பற்றினார். அதன் தலைவர் கொல்லப்பட இவர்தான் காரணம் என தவறாக அரசால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அப்பொழுது அந்த பாதாள சிறையின் இருட்டறையில் இவருக்கு ஆன்மீக ஜோதி வெளிப்பட தன் ஆன்மீக கேள்விகளுக்கு விடையறிந்தார். ரஷ்யாவின் உதவியால் விடுவிக்கப்பட்டவுடன் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு வரை பாக்தாதில் வசித்தார். டைக்ரிஸ் நதி நதிக்கரையில் உள்ள ரித்வான் தோட்டம் அருகில் அதே ஆண்டு ஏப்ரலில் பஹாவுல்லாவின் குரு பாப் அறிவித்ததைப் போல நானே கடவுள் என பகிரங்கமாக அறிவித்தார். இதனால் ஆட்சியாளர்களின் கோபத்துக்கு ஆளாகி இஸ்ரேலின் ஆக்கா சிறையில் அடைக்கப்பட்டு உயிர் துறந்தார். இவர் மனைவி ஆசியா, மகன்கள் அப்துல் பஹா, பாஹியா கான், மிர்சா மிஹ்டி ஆகியோர் தந்தையின் மறைவுக்கு பின் இந்த சமயத்தை பரப்பினார்கள்.
இதன் கருத்துக்கள் ஒரே கடவுள், சமயங்களின் ஒற்றுமை, மனித குலத்தின் ஒற்றுமை இவைதான். ஆண் பெண் சமத்துவம் பேணல், ஏழை பணக்காரர் பேதம் களைதல், மனிதகுலம் முழுமைக்கும் கல்வி கிடைக்கச் செய்தல், சுற்றுச்சூழல், தொழில்நுட்பம் ஆகியவற்றுக்கிடையேயான சமநிலை பேணுதல் ஆகியன இதன் கொள்கைகள். இந்த சமயத்துக்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கூடி ஆட்சி மன்றமும் உண்டு என்பது சிறப்பு தகவல். நல்ல அருமையான ஒரு டெம்பிள். அப்பா அம்மாவோட போய் க பசங்களோட போய் அங்கே போய் கொஞ்ச நேரம் அமர்ந்து தியானம் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. டெல்லி போனால் நிச்சயம் நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் ஒன்று BAHAITEMPLE, தாமரை கோயில் எனப்படும் BAHAITEMPLE. நிச்சயம் பார்த்துட்டு வாங்க. நன்றி.